Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக மேலத்தூவல் சுப்பிரமணி சத்தியமூர்த்தி அமமுக சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
பொன்னிய பூமியாம் தூவல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரவு விடைக்கா.
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு திட்டமிட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதனை தொடர்ந்து களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது ராவணன் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட
வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
ஆண்டாண்டு காலமான புண்ணிய பூமியான பாரம்பரியமும் பண்பாடு மிக்க கொண்டையன் கோட்டை மறவர் நாடு ஆப்ப நாடு ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாக காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மன்னர்கள் பாண்டி கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இந்த சுற்றில் வெற்றி பெறுவர்களை பாராட்டி மேலத்தூவல் சுப்பிரமணி சத்தியமூர்த்தி அமமுக குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழ வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது, எவ்வளவு வேணாலும் சமட்டிங்க, உங்களுக்கு தெரியும் பழைய டீம் இருந்தாலும் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழ தூவல் மதுரை வாழ் மக்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ், மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த சுற்றில் வெற்றி பெறுவர்களை பாராட்டி மேலத்தூவல் சுப்பிரமணி சத்தியமூர்த்தி அமமுக சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கீழத்தூவல் மதுரை வாழ் மக்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தர்மமுனீஸ்வரர் துணையோடு காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டை சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். அந்த சொர்க்க நாடருக்கு பெருமை சேர்த்திடார். பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு இல்லை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு
நாளைய வரலாறு இந்த கீழத்தூவல் மண்ணிலே ஜெயிக்க போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னகத்து மாவீரன் மதுரை மாவட்டம் மெட்ராஸ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் சாஞ்சா நினைவாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த சுற்றிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மாவீரன் சாஞ்சா நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறை பதிக்க போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு
எங்க எல்லாம் அமைதியா இருக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். போட்டினா இதுல அவட்டே காலையும் சிறந்த காலை.
பெண்கள் மட்டும்தான் கை தட்டுறாங்க, ஆண்கள் உள்ள அமைதியா இருக்கீங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள்
தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள்
தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர்
கோடாங்கி முனியசாமி அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர் குல விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கீழடி அகழாய்வு மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கீழத்தூவல் மதுரை மண்ணின் மக்கள் சார்பாக. அப்ப வாழை வெட்டியே சுண்டி எழுக்க கூடாது, கடைசி வாணிங்க. வாழை வெட்டியே சுண்டி எழுக்கக்கூடாது, கடைசி வாணிங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்க சொல்ல மாட்டேன் பாத்துங்க. காலை வெற்றி பெற்ற ஆரம்பிச்சிடும் பாத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழத்தூவல் மண்ணின் மைந்தர்கள்
மதுரை வாழ் மக்கள் சார்பாக
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த அழகர் மலையானின் புகழ் ஓங்கிட பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து அந்த கருப்பரின் அருள் பெற்று மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்றார் வீரர்கள்.
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பென்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மாடு கால் தாங்குது. சரி சரி, ஆமா மாடு அது குத்திக்கிடுச்சு, வகுத்திலே குத்திக்கிடுச்சு. ஆ மாடை குறை போடுங்க.